இது வந்து கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இது வந்து வறுத்துக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், கூட்டு வைக்கலாம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் கொஞ்சம் கரகரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த கரகரப்புலாம் இருக்காது. நான் அந்த மாதிரி வந்து நான் ஏற்கனவே வந்து நட்டு வச்சதை காட்டியிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் நான் நட்டு வைக்கிறேன். இது வந்து ஒரு மாதம் கழித்து இந்த மாதிரி மழை வந்து இந்த இலைகள் வந்திருக்கு. நான் வந்து அந்த இலைகள் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன், அதை மறந்துட்டேன். அதை கவனிக்காமல் விட்டுட்டேன் நான். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இலைகள் வந்திருக்கு. நான் மறுபடியும் நான் நட்டு வச்சதில் நான் இந்த மாதிரி வரும்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இந்த இலைகள் வந்து நல்லா விரிஞ்சு வந்துடும். நல்லா விரிஞ்சு வந்து அதுக்கு வந்து நல்லா பழுத்துட்டு காஞ்சி வந்துடும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கிழங்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து நல்லா விரிஞ்சு வந்திருக்கும் பாருங்கள். இது வந்து மொக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ விரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி விரிஞ்சு வந்துடும். இவ்வளோ தான் இலை. இன்னும் கொஞ்சம் பெருசாக வளரும். கொஞ்சம் வந்து பழுப்பு நிறம் வந்துடும், பழுத்துடும். இந்த இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து அது மழையில் இந்த கோழியெல்லாம் வந்து கொத்திடுச்சு இந்த இலையில. அதனால் நான் காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்ட முடியலை. இப்போ மழையில் நான் அதெல்லாம் சுத்தமாக வந்து விழுந்துட்டுருக்கு. விழுந்ததுனால நான் அதை சரியாக கவனிக்கலை. பாருங்கள், இப்போ வந்து அந்த இடத்துல இந்த இடத்துல தான் நான் நட்டு வச்சுருந்தேன். அதே இடத்துலையே நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ எந்த இடத்துல இருக்குது வச்சேன்றதை கூட எனக்கு தெரியாததுனால தான் அந்த குச்சி வச்சு நான் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு பார்க்குறேன், தடவி பார்க்குறேன். பாருங்கள், நான் பாறையாலேயே நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்திங்களா, இந்த கிழங்கு வந்திருக்குது. இவ்வளோ பெருசு தான் வந்திருக்கு. ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் கூட வளரணும். இந்த கோழிங்க வந்து இலையெல்லாம் சாப்பிட்டதுனால நமக்கு வந்து அது சரியான வளர்ச்சி இல்லை. இது ஒரு 350 கிராம் கிட்ட இருக்கும். அவ்வளோ பெருசு தான் இருக்குது. இது வந்து நல்லா 2 கிலோ கிட்ட நமக்கு வளர்ந்து வரும். இந்த கோழிங்க வந்து கொத்தாமல் இருந்தது அப்படின்னாக்கா அது நமக்கு நல்லா வந்திருக்கும். நான் மறுபடியும் அதே கிழங்கையே நான் நட்டு வைக்கிறேன். இந்த கிழங்கையை நான் கட் பண்ணி நான் நட்டு வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதுவும் எப்படி வந்திருக்குது அப்படின்றதையும் நமக்கு மறுபடியும் நான் ஒரு வீடியோ எடுத்து நான் போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், மண்ணெல்லாம் எவ்வளோ இருக்குதுன்ட்டு நல்லா கழுவிட்டு நான் காட்டுறேன். இவ்வளோ பெருசு தான் வந்திருக்குது. நம்ம வந்து அது ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா வரும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் நட்டு வச்சேன். ஏற்கனவே வந்து நான் இந்த அளவுக்கு தான் நான் நட்டு வச்சேன். அதுதான் எனக்கு இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்குது. இருந்தாலும் நான் இந்த வீடியோ இதே தான் நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் காட்டிட்டு நான் இந்த செடி வந்ததெல்லாம் நான் காட்டியிருக்கேன். பாருங்கள், இவ்வளோ பெரிய காய் இருக்குது. இது வந்து நம்ம உடனே சமைக்க முடியாது. இது ஒரு வாரம் கழித்து நான் கட் பண்ணிவிட்டு சமைச்சிட்டு நான் உங்களுக்கு சமைக்கும் போதும் காட்டுறேன். இதை கட் பண்ணி நட்டு வைக்கும் போதும் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.